வணக்கம். மெய்வழி மக்கள் இயக்கம், மெய்வழி சட்ட மையம் மகளிர் தின விழா, கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், புதிய நிர்வாகிகள் இணைப்பு அத்தனை சிறப்புமிக்க விழாவாக தேனியில் நடைபெற்றது. ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பெண் அம்பேத்கரை உருவாக்கி சட்ட ஒழுங்கு, மகளிர் பாதுகாப்பு, பெண்கள் சட்டங்களை தெரிந்திருக்க வேண்டும், பெண்கள் சட்டங்களை அணுகி அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற குறிக்கோளே இந்த இயக்கம். ஜாதி, மதம், மொழி, இனம் எதுவும் இந்த இயக்கத்தில் இடமில்லை. மனிதம் காப்பதே இந்த இயக்கத்தின் உயர் குறிக்கோள். எனவே பெண்களுக்கு இந்த இயக்கம் அவசியம் தேவை. சட்டம் பாதுகாப்பு பெண்களுக்கு வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு அவசியம் இந்த இயக்கத்தின் பயன்பாடுகள் வேண்டும் என்ற உயர் நோக்கத்தில் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தவர் தலைவர் திரு வேதம் R Chandrabose B A L L B D C F S அவர்கள். இயக்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திறம்பட செயல்பட்டு வருகிறார்கள். தேனி மாவட்டம் தலைவர் என் செல்வலட்சுமி பிஏ எல்எல்பி பேசுகையில், அன்பில் ஒரு அன்னை தெரசாவையும், வீரத்தில் ஒரு வேலு நாச்சியாரையும், போராளியில் ஒரு ஜான்சி ராணியையும் நினைவில் நிறுத்தினார். இருக்கும் வரை நல்லதை செய்வாங்க. ஏழை எளிய மக்களுக்கு சட்ட ரீதியாக தீர்வு கிடைக்கணும். சட்ட சிக்கல்லேருந்து ஒரு தீர்வு அவங்களுக்கு கிடைக்கணும். அதனால தான் இந்த சேவையை செய்ய நான் வந்திருக்கேன். எப்போ வேண்டுனாலும் எந்த நேரம்னாலும் பிரச்சனைன்னா கூப்பிடுங்க, நான் வருவேன் என கூறியது சிறப்புமிக்க உத்வேகத்தை தந்தது. மகளிர்கள் சகோதரி ஸ்ரீதேவி, சகோதரி பகுத்தறிவு கலாக்கா, சகோதரர்கள் காந்தி, ஈஸ்வரன், மனோஜ், அண்ணன் வாய்க்கால்பாறை டி வேல்முருகன், அண்ணன் மாடசாமி போன்றோர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். இறுதியில் மகளிர் தின வாழ்த்துக்கள் என எழுதப்பட்ட அழகிய கேக்கை அத்துணை மகளிரும் வெட்டி யாவருக்கும் மிக்சருடன் தேநீருடன் அன்புடன் தந்து உபசரித்தார்கள். அவர்களுடைய அன்பும் அரவணைப்பும் சேவையும் நிறைய மனநிறைவையும் மற்றற்ற மகிழ்ச்சியையும் தந்தது. உங்களுடைய கருத்துக்கள் தான் மென்மேலும் எங்களுடைய சேனல் வளர்ச்சிக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் இதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட ஒரு உத்வேகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.